வணக்கம், welcome to study with Dharshini YouTube channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வர்க்கமூலம் பேஸ் பண்ணி இருக்க சுருக்குக தான் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளிஃபிகேஷனில் square roots பேஸ் பண்ண சம்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மதிப்பு காண்க. This is ரூட்டை 5 இருக்குது இங்கே, 243 the whole power 2. Square root இல்லை, ரூட்டில் வந்து 5 இருக்குது, சரியா? ஸோ ரூட்டில் 5 இருக்குது, இங்கே 243 the whole power ஸ்கொயரோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்களேன், நம்ம யூஸ்வலாக ஸ்கொயர் ரூட்னா என்ன பண்ணுவோம்? ஸ்கொயர் ரூட் இப்படி எதுவுமே இல்லாமல் இருந்ததுன்னா இங்கே 2 இருக்க தான் மீனிங். நம்ம அப்போ இங்கே உள்ளே வந்து இப்போ 2 × 2 இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டை வந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு சம்ம சால்வ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ இங்கே 5 இருக்குது அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ இதுக்குள்ளே நம்ம 5 தடவை அந்த எண் வந்து ரிப்பீட் ஆகியே இருந்திருக்கணும். இந்த 5க்கு பதிலாக நம்ம ஒரே ஒரு தடவை தான் வெளியே எடுக்கணும், சரியா? ஸோ இது இங்கே இந்த 5 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 243 தான் உள்ளே இருக்க நம்பர், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து இந்த ரூட்லேருந்து மாற்றி இதை எழுதிக்கலாம். 243 ஸ்கொயர்டு, இந்த 5ஐ நம்ம 1/5 எழுதுவோம், சரியா? அப்படி ஸ்கொயரை எடுக்கிறதுனால 1/5னு மாற்றியாச்சு. ஸோ இப்போ இப்படி இங்கே உள்ள 2, இங்கே வெளியே வந்து 1/5 இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்? 243 2 × 1/5. இது வந்து இந்த அடுக்கு அடிமானம் அந்த பேஸ் பண்ணியிருக்க ஃபார்முலா. உள்ளே வந்து இருக்க பவரையும் வெளியே இருக்க பவரையும் நம்ம என்ன பண்ணலாம்? மல்டிபிள் பண்ணி எழுதலாம். 2 × 1/5. ஓகே, அப்போ 243 இங்கே 2 × 1 2 divide by 5. So இப்போ இந்த 243ஐ ஃபஸ்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம நம்பர்ஸாக சின்ன நம்பர்ஸாக மாற்றி எழுதலாம். 243 பாருங்கள், அதுக்கு நான் ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் போடுறேன். ஸோ 3 இங்கே வந்து ஆட் நம்பரில் முடியுது, நம்ம ஒரு 3யே எடுத்துக்கலாம். 8 3 is 24, 1 3 is 3. So 3 போடலாம். 2 3 6, 7 3 is 27, 3 9 3 இங்கே 3 3. ஸோ வந்து பாருங்களேன், 1 2 3 4 5 டைம்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ 243ஐ நம்ம ஸ்ப்ளிட் பண்ணும் போது நமக்கு 3 பாருங்கள் 5 டைம்ஸ் இருக்குது, 2 பவர் 5 இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி எழுதுவோம்? 3 பவர் 5, 3இன் அடுக்கு 5 அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாமா? ஸோ இந்த ஸ்டெப் அடுத்து 3இன் அடுக்கு 5, மேலே ஆல்ரெடி நமக்கு என்ன இருக்குது? ஒரு 2/5 இருக்குது. ஸோ இப்போ இங்கே என்னதான் மீனிங்கு? இந்த உள்ளே இருக்க நம்பரையும் வெளியே இருக்க நம்பரையும் நம்ம மல்டிபிள் எழுதலாம் இல்லையா? ஸோ அப்போ 3 5 into 2/5. So இங்கே பாருங்கள், இந்த 5 5 கேன்சல் ஆகிடும், பவர்லேயே ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ 3 பவர் 2 தான் இருக்கும். ஸோ 3 பவர் 2ஓட வேல்யூ 9. ஸோ அப்போ இதோட வேல்யூ பாருங்கள் 9 தான்.
கொஸ்டின் நம்பர் 2 பாருங்க. 8 + 2 √15 வர்க்கமூலம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வர்க்கமூலம் தான், ஸ்கொயர் ரூட் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் இந்த எண்ணோட வர்க்கமூலம் என்ன அப்படின்னு சொல்லி சால்வ் பண்ணணும். ஸோ இப்போ 8 + 2 √15 இருக்குது. ஸோ இப்போ இங்கே ஃபஸ்ட்டு இந்த ரூட் 15 நம்ம ஸ்ப்ளிட் பண்ண ட்ரை பண்ணலாம். 8 + 2, இது இந்த 15 மட்டும் ரூட்டுக்குள்ளே இருக்குது இல்லையா? ஸோ அப்போ அதை நம்ம 5 × 3 தான் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். ஸோ இதுலேருந்து நம்ம எதையுமே வெளியே எடுக்க முடியாது, ரெண்டுமே வேறு வேறு எண்கள் இருக்குது. ஸோ இதை அப்படியே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்களேன், இங்கேருந்து இந்த 5 இந்த 8க்கும் இந்த ரூட்டில் இருக்க நம்பர்ஸ்க்கும் ஏதாவது ரிலேஷன் இருக்கான்னு பாருங்கள். இதை நம்ம என்ன பண்ணலாம், இந்த 8ஐ 5 + 3ன்னு ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம். ஏன்னா இந்த ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு √5 √3 இருக்கு இல்லையா? நான் இப்படி எழுதிக்கிறேன், √5 √3. ஸோ இப்போ இதை பார்க்கும்போது இந்த 5 இருக்குல்ல, இந்த ஹோல் நம்பர் 5ஐ நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம் பாருங்கள். √5 into √5. So √5 into √5 நம்ம மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு முழு எண் 5 கிடைக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி 3க்கும் √3 into √3 இதை ஸ்ப்ளிட் பண்ணும்போது நமக்கு முழு எண் 3 கிடைக்கும். ஸோ அப்போ இந்த 5ஐ √5 square √5 into √5 plus 3ஐ √3 square plus 2 √5 √3. So இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு a square plus b square plus 2ab ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ இப்போ இதுக்கு பதிலா நம்ம என்ன எழுதலாம், a plus b the whole square எழுதலாமா? ஸோ இங்கே a அப்படிங்கிறது √5, b √3. So a plus b the whole square எழுதியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நான் வந்து வர்க்கம் மூலமாக எடுக்கல, நம்ம என்ன தான் எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த எண்களை நம்ம அப்படியே மாற்றி இந்த சிம்பிளிஃபிகேஷனில் கொண்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த ஸ்டெப்பில் வர்க்க மூலம் எடுக்க போகிறோம். இப்போ நம்மகிட்ட இது எத்தனை இருக்குது, ரெண்டு தடவை இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அப்போ வர்க்க மூலம் எடுக்கணும் அப்படின்னா இந்த என்னோட ஸ்கொயர் ரூட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அது என்னவா இருக்கும், √5 + √3. ஏன்னா இங்கே என்ன அர்த்தம், நம்மகிட்ட ரெண்டு தடவை இருக்குது, √5 + √3 into √5 + √3. So இதோட ஸ்கொயர் ரூட் வேணும் அப்படின்னா இது ரெண்டுக்கு பதிலாக ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம வெளியே எடுத்தாச்சு. ஸோ ஆன்சர் பாருங்கள், √5 + √3 தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 3 பாருங்க. Root of 0.65 the whole square minus 0.16 the whole square இருக்கு. ஸோ இந்த எண்ணோட நம்ம ஸ்கொயர் ரூட் என்ன, வர்க்க மூலம் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இங்கே வந்து பாருங்களேன், இது 0.16 இருக்கு, நம்ம 4 அது நமக்கு தெரியும், 4 ஸ்கொயர் கூட எழுதலாம்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இங்கே 65 இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இதை நம்ம வந்து ஸ்கொயர் ரூட்டை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறது கஷ்டம் இல்லை. ஸோ நம்ம இங்கே என்ன இதை பார்க்கும்போது பாருங்களேன், ஸ்கொயர் ஸ்கொயர் நடுவில் ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம், a squared minus b squared, அதை நம்ம யூஸ் பண்ணோம்னா a plus b into a minus b அப்படின்னு இந்த நம்பரை நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணலாமா? ஸோ அப்போ இங்கே a square வந்து என்ன இருக்குது, 0.65 the whole square, b square வந்து பாருங்கள் 0.16 the whole square. அப்போ a மட்டும் வேணும் அப்படின்னா 0.65, பியோட வேல்யூ பாருங்கள் 0.16. ஸோ நம்ம இப்போ a plus b a minus b எழுதுகிறோம், ரூட்டுக்குள்ளேயே எழுதுகிறோம். ஸோ அப்போ இங்கே a plus b செகண்ட் ப்ராக்கெட் பாருங்கள், a minus b. So இங்கே டெசிமலில் நம்ம ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணுறோம், அடுத்த ரெண்டு நம்பரையும் சப்ராக்ட் பண்ணுறோம். இங்கே ஆட் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 0.81, இதுவும் ரூட்டுக்குள்ளே தான் இருக்குது. இன்ட்டு இங்கே பாருங்கள், இதை சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா 59 4. ஸோ 0.49. ஸோ ரெண்டு நம்பரையும் இங்கே ஆட் பண்ணியாச்சு, இங்கே சப்ராக்ட் பண்ணியாச்சு, நடுவில் மல்டிப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இங்கே இந்த 0.81 பாருங்கள், இப்போ இது ஒரு ஸ்கொயர் நம்பரா, 0.49உம் ஒரு ஸ்கொயர் நம்பரா. நம்ம எப்படி பிரிக்கலாம் இதை? 0.81 0.9 into 0.9 பிரிக்கலாம். ஸோ 9 9 are 81, ரெண்டு பிளேஸ் தள்ளி புள்ளி வச்சுருவோம். ஸோ அதே மாதிரி 0.49 நம்ம எப்படி பிரிக்கலாம்? 0.7 into 0.7. So இங்கேயும் பாருங்கள், 7 7 are 49. So point வந்து தள்ளி வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், இந்த ரெண்டு 0.9க்கு பதிலாக ஒரே ஒரு 0.9 வெளியே எடுத்துருவோம். இங்கே ரெண்டு 0.7க்கு பதிலாக ஒரே ஒரு 0.7 வெளியே எடுத்துடலாம். இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் அதான் நம்ம ஆன்சராக இருக்கும். ஸோ 9 7 63, இங்கே ஒரு பிளேஸ் இங்கே ஒரு பிளேஸாக நம்ம ரெண்டு பிளேஸ் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஸோ 0.63 தான் நம்மளோட ஸ்கொயர் ரூட், இந்த வேல்யூவோட ஸ்கொயர் ரூட்டாக இருக்கும். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள், வர்க்கமூலம் காண்க. 10 plus root 25 into 12 minus root 49 இருக்குது. ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணணும், இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி இதுக்கு ரூட் எடுக்கணும். சரியா? அதான் நம்மளோட ஆன்சராக இருக்கும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஸ்டின் இது மட்டும் எழுதிக்கலாம். 10 plus root 25 12 minus root 49 solve பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரூட் எடுப்போம். 10 இங்கே வந்து பாருங்களேன், இது ஸ்கொயர் நம்பர் தான். ஸோ 5 5 are 25, 5 வெளியே எடுத்துடலாம். இங்கே 12 minus 7 7 are 49, so இப்போ ஒரு 7 வந்து வெளியே எடுத்துருவோம். இங்கே வந்து 15 இன்ட்டு இங்கே வந்து பாருங்கள் 5. ஸோ 15 இன்ட்டு 5 தான் நமக்கு வந்து ஃபைனலாக கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு ரூட் எடுத்தோம்னா அதான் ஆன்சராக இருக்குமா? ஸோ அப்போ இந்த வேல்யூக்கு நம்ம ரூட் எடுக்கிறோம். இதை நம்ம மல்டிபிள் பண்ணாமல் இப்படி பிரிச்சிடலாம். 3 15 வந்து நம்ம வந்து 3 × 5 பிரிச்சிடலாம். 3 5 15. இப்போ எடுத்தோம் அப்படின்னா இங்கே ரெண்டு 5 இருக்குது, நம்ம ஒரு 5 வெளியே எடுத்துட்டு இந்த ஒரு 3 வந்து ரூட்டுலேயே தான் இருக்கும். சரியா? ஏன்னா அதுக்கு பேர் இல்லைல்ல. ஸோ அப்போ 5 √3 தான் இதோட வர்க்கமூலம். கொஸ்டின் நம்பர் 5 பாருங்க. 3 plus 2 root 5 the whole square equal 29 plus k root 5 எனில் கேயின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த லெஃப்ட் சைடு இருக்க வேல்யூவை வந்து நம்ம சால்வ் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரியே ஒரு ஃபார்மேட்டில் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து ஈக்குவல் பண்ணி கேயோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிடலாம். லெஃப்ட் சைடு பாருங்களேன், 3 plus 2 root 5 இருக்குது, the whole square இருக்குது. ஸோ அப்போ இதை எப்படி தான் சிம்பிளிஃபை பண்ண முடியும்? A plus b the whole square நம்ம அப்ளை பண்ணி சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ அப்போ நம்ம இங்கே ஏ ஸ்கொயர், இப்போ ஏ வந்து பாருங்கள் 3, பியோட வேல்யூ 2 √5. ஸோ இப்போ இது ரெண்டையும் a plus b the whole square apply பண்ணுறோம். A squared ப்ளஸ் இங்கே 2 root 5 the whole squared plus 2 ஏபியா 2 into 3 into 2 root 5. ஓகேவா? ஸோ இப்போ a square plus b square plus 2ab அப்படின்னு அதை ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு ஃபார்முலாவை. A plus b the whole ஸ்கொயர்டாக இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துட்டோம். ஏபிக்கு வேல்யூ எடுத்துட்டு இங்கே வந்து பாருங்கள், 3 square 9, 2 root 5 the whole square இருக்குது. டூவை ஸ்கொயர் பண்ணோன்னா ஃபோரு, ரூட் ஃபைவை ஸ்கொயர் பண்ணோன்னா root 5 into root 5 5 மட்டும் கிடைக்கும். ப்ளஸ் இங்கே நீங்கள் நம்பர்ஸை வந்து மல்டிபிள் பண்ணலாம். 2 3 6 இருக்குது, தென் 2 ரூட் 5 இருக்குது. ஸோ இப்போ இங்கே இது எல்லாத்தையும் அப்படியே மல்டிபிள் பண்ணிடுவோம். சரியா? 12 ரூட் 5 எழுதிடலாம். நெக்ஸ்ட் இங்கே 9 4 5 20 plus 12 root 5. இங்கே இப்போ 29, இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ண முடியும், இங்கே டச் பண்ண முடியாது. ஸோ 29 plus 12 root 5 இருக்குது. இப்போ நம்ம அந்த கொஸ்டினோட வந்து ஈக்குவல் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்துக்கலாம், 29 plus k root 5. நம்ம இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு ஈக்குவலண்ட்டாக கிடச்சது 29 plus 12 root 5. So இது வந்து 29 plus k root 5க்கு ஈக்குவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கே இருக்க இடத்துல ஆன்சர் பாருங்கள், இங்கே 12 இருக்குது. ஸோ இப்போ கேயின் மதிப்பு 12ஆக இருக்கும். இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. நம்மளோட maths test batch September 27 start ஆகுது. அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.